மச்சி ஓபன் the பாட்டில்.
நான் வெட்டி சாய்க்க இளநீ இல்ல, பழனி.
कौन कम वक्त बर्दाश्त करने को पीता है। லேட்டா வந்தானே நான் லேட்டஸ்ட் வருவா.
நான் மண்ணை விதையாக்கி விதைய பூவாக்கி பூவை பிஞ்சாக்கி பிஞ்சை காயாக்கி காயை பழமாக்கி அந்த பழத்துல கொட்டை எடுத்து கொட்டையில பருப்பு எடுத்து அந்த பருப்பு வறுத்தெடுக்கிற வேண்டாம்.
யார இடத்துல வந்து யார சீனை போடுற செஞ்சிடுவேன்.
ஹாய்.
ஹலோ, நீ நினைச்ச மாதிரி அவங்க நாலு பேர் நினைக்கிறாங்க.
எப்படி இருக்கீங்க?
ஏன்டா வரவே இருக்கும்போது ஆளா காணும், இப்போ எங்க இருந்து ஒருத்தன் வந்து நிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி.
நீங்க வந்து எங்களை எப்படி சர்ப்ரைஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி நாங்களும் உங்களை
அப்பப்ப சர்ப்ரைஸ் பண்ணுவோம் சார். ஆமா
ஆமா, ஏன்னா எனக்கு பலூனா ரொம்ப பிடிக்கும், கொடுங்களேன்.
அப்படிலாம் சாதாரணமா இந்த பலூனை கொடுக்க முடியாது.
ஏன் இந்த பலூன்ல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா? பூதம் வருமா?
பூதம்லாம் வராது. இந்த பலூனை வாயில வச்சு ஊதிட்டு அதுக்கப்புறம் வெளில எடுத்துட்டீங்கன்னா நீ பேசும்பொழுது நாலு நாள் இருக்கிறவங்க உடனே இப்போ அரை மணி நேரத்துல கிளம்பி போயிடுவாங்க.
சரி, முதல்ல வந்து நீங்க எங்களுக்கு ட்ரை பண்ணி காமிங்க. நீங்க தான் சிங்கர். ஆமா,
எனக்கு தெரிஞ்சு நான் ட்ரை பண்றதை விட இந்த ரெண்டு கேர்ள்களை ட்ரை பண்ணலாமா வச்சுன்னு பாக்குறேன். ஹாய்.
ஓ, பாத்தீங்களா? ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது.
பொங்கல் கொண்டாடியாச்சு. நீனே ஊதி நீனே இது பண்ணு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கொடுக்குறேன். ம் சார் கை தட்டுங்க எல்லாரும்.
ஹாய்.
ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க?
Fine fine.
Same same voice.
Same voice தான் வருது.
Okay, I will try one more final.
இல்ல இல்ல, ஹீலிங் சரியில்லை.
ஹாய், jaya tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே, இது ரொம்ப ஃபன்னியா இருக்கா?
இன்னும் நல்லா குடி, இன்னும் ஃபுல்லா முடி முடி. என்னப்பா தம் அடிக்கிற மாதிரி அடிக்கிறத பத்தியா? ம், காதுல உள்ள பிள்ளை.
சோ இப்போ தென்னை மரம் அண்ட் பனை மரம் டீம் இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க.
இப்போ என்னன்னா, உங்க குரல் மாறிச்சு இல்லையா?
ஆமா.
அப்படியே சும்மா என்ன சொல்றது, ஒரு குழந்தை தாளாட்டுற மாதிரி இருந்தது உங்க குரல்.
அப்படியா?
ஆமா.
ஓ காட், அதை எப்படி நான் மிஸ் பண்ணேன்னு தெரியல. But anyways okay.
இங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க, போட்டு காட்டுவாங்க.
ஆ சரி, ஓகே, thank you.
அதே மாதிரி குரல் யார் யார் குரல் இங்க வந்து நம்ம அற்புதமான குரல்லாம் கேட்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தென்னை மரம் டீம்லையும் பனை மரம் டீம்லேயும் இருந்தும் கூப்பிட போறோம். சார் கண்ணாடி போட்ட என் கடவுளே வாங்க.
ஸோ இன்னைக்கு இந்த கே இந்த கேம்க்கான ஜட்ஜஸ் வந்து நீங்கள் தான். இவங்க வந்து பனைமரம் டீம், இவங்க வந்து தென்னை மரம் டீம். இவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த ஹீலியம் பலூன் யூஸ் பண்ணி பஞ்ச் டைலாக்ஸ், தமிழ் சினிமாவோட மாஸ் பஞ்ச் டைலாக்ஸ் வந்து நீங்கள் அந்த ஹீலியம் பலூனில் ஏர் வந்து இன்ஹேல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கவுண்டர் மாற்றி மாற்றி கொடுக்கணும். எந்த டீம் வந்து கடைசி வரைக்கும் நிறைய கவுண்டர்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த டீம் தான் வின்னிங் டீம். ரெடியாக இருக்கீங்களா?
இல்லை, படத்தில் இருக்கிற கவுண்டர்ஸ் தான் கொடுக்கணும்.
ஆமாம், படத்தில் இருக்கு.
படத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இருக்கும் நிறையா, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது.
ஆ சரி,
ம், போடு.
Okay, ready team, ready.
Ready ready ready.
So first let's start with தென்னை மரம் டீம். ரெடி? யார் ஸ்டார்ட் பண்றீங்க?
ஊதுறது இல்ல, குடிக்கணும்.
யார இடத்துல வந்து யார சீனை போடுற செஞ்சிடுவேன்.
தலை களம் இறங்கிடுச்சு சிங்கம்.
சத்தியமா சொல்றேன் பாத்துக்க, அடிச்சு அண்டர்வேரோட ஒன்று ஓட விட்டுருவேன்.
பொறுமையா பொறுமையாடி.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
சரி, இப்ப இதுக்கு பதிலா யாரு? நீங்க தான் நம்ம செப்பண்டி.
உங்க மேல செம்ம கோவம் வருது, ஆனா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு.
யாரு? ஓகே
சார், வாங்க சார். இந்த வார்த்தையை தானே எதிர்பார்த்தீங்க. ம், என்ன இந்த பக்கம் கொஞ்சம் எல்லாமே.
வீக்கா இருக்கு
ஐயோ,
ஏய், எவனுக்காவது பொண்டாட்டி புள்ள குட்டி சென்டிமெண்ட் இருந்ததுன்னா அப்படியே ஓடி போயிடு. கொலை காண்டில் இருக்க, கொலை பண்ணாம விட மாட்டேன்.
என்னன்னு பார்த்து சொல்லுங்க சார். அது
தலைவரோட டைலாக். எனிவேஸ்,
வாழ்க்கையில் ஒரு தடவை கூட அழுவாத பணக்காரனும் இல்லை, ஒரு க ஒரு தடவை கூட சிரிக்காத ஏழையும் இல்லை.
மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தாரு.
சரி, நாங்க எல்லாரும் பண்ணோம், நீங்க
எல்லாருக்குமே குழந்தை வயசு தான் வருது. எனக்கு ஏற்கனவே இயற்கையாவே குழந்தை வயசு தான்.
யார் சொன்னது?
சொல்லிட்டாங்க சார் பல பேர். விடுங்க சார். ஆ ஏன் சார் இப்போ வந்து நம்ம வந்து ஜட்ஜஸ்ல ரெண்டு பேரை ஹீலியம் ட்ரை என்ன, ஆல்ரெடி பண்ணுவாங்க, ரெடியா இருக்கிறாங்க.
ட்ரை பண்ண சொல்லலாமா? பண்ணுவாங்க, Okay, ready. So அவங்களுக்கு பலூன் கொடுத்துருங்க
சார். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம premji சார் வந்து ட்ரை பண்ண போறாரு. எல்லாம் கை தட்டுங்க பாப்போம்.
அவர் ஊதுறாரு.
உள்ள ஏறிச்சு. ஆமா, வாய்ஸ் வேற மாதிரி மாறி இருக்கு. எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
பண்ண மாட்டோமா?
என்ன கொடும். இப்போ மாறுது, பழசு பழைய வாய்ஸ் லைட்டா வருது. ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன், சான்ஸே இல்ல.
இல்ல, அது முடிச்சிட்டு மச்சி ஓபன் the பாட்டில் மட்டும் ஒரே ஒரு வாட்டி.
ஆ ஆ ஓகே.
மச்சி ஓபன் the பாட்டில் வந்து ஒரிஜினல்.
இப்போ இது
வந்து ஹீலியம்.
ஹீலியம்.
ஆ, ஹீலியம்க்கு அப்புறமா
மச்சி இல்ல மாறுது.
அப்படியே தான் இருக்கு.
மச்சி ஓபன் the பாட்டில்.
This is fun.
Sir, அப்படியே ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
அவர் குழந்தை தாங்க அவரு.
குழந்தை தாங்க
சார். நீங்க சார், bharath சார்.
bharath.
நான் வெட்டி சாய்க்க இளநீ இல்ல, பழனி.
பழனி ரொம்ப தேஞ்சு போச்சு.
சார், டைரக்டர் சார், இப்ப நீங்க சார்.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்.
மச்சான், நீ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாரு மச்சான், நல்லா இருக்கு.
என்ன மச்சான் பிபி வாசிக்கிற?
ஹலோ, ஹாய்,
யார் பேசுறது?
ஹலோ. அப்பா ஏ மாறுதுடா.
அத- அதத்தான் நாங்க
ஏங்க, யாருங்க கண்டுபிடிச்சா?
சான்ஸ் இல்லைங்க அது.
இல்ல.
ஐயோ.
சார் சார் திரும்ப திரும்ப ஒன் மோர்.
இருங்க. நாங்க வந்து
மச்சான் தார்மரா இருக்கு மச்சான்.
சார், நீங்க வந்து இப்போ இன்ஹேல் பண்ணி ஏதாவது ஒரு லைன் பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடணும்.
ஓகே.
டாவடிச்ச பொண்ணு இப்போ டைவு அடிச்சிட்டா, காதலே வேணாம்னு கைய விரிச்சிட்டா.
வா, மாறிடுச்சு. மாறல, இன்னும் போயிட்டு இருக்கு நிறைய.
மச்சான் கண்டினியூ பண்ணு மச்சான்.
எது?
நல்லா இருக்கு மச்சி.
bharath
சார், bharath சார், நீங்க ஒரு பாட்டு சார், நீங்க ஒரு பாட்டு.
ஆ.
நான் ஒரு பழனின்னு ஒரு படம் பண்ணேங்க. அந்த படத்துல வந்துட்டு இது பேரரசு சார் வந்துட்டு என்ன பேச சொன்னாரு. நான் ஃபர்ஸ்ட் பேச மாட்டேன் சார், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கமர்ஷியல் படம் பண்றேன், பஞ்ச் டைலாக்லாம் பேசி எனக்கு பழக்கம் இல்லை சார், விட்டுருங்க. ஏன்னா அவர் அப்பதான் வந்துட்டு அஜித் சார் வச்சு திருப்பதி முடிச்சுட்டு வராரு. சார், இப்போ விஜய் சார் அஜித் சார்லாம் வச்சு பெரிய சக்ஸஸ் கொடுத்துட்டு வரீங்க, எனக்கு இந்த டைலாக்லாம் செட் ஆவா சார்னு. நீங்கள் தைரியமாக பேசுங்க சார்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து மக் பண்ணேன் இந்த டைலாக்கை. ஸோ ட்ரை பண்ணுறேன் தவக்கல வாய்ஸில் இருங்க.
நான் மண்ணை விதையாக்கி விதைய பூவாக்கி பூவை பிஞ்சாக்கி பிஞ்சை காயாக்கி காயை பழமாக்கி அந்த பழத்துல கொட்டை எடுத்து கொட்டையில பருப்பு எடுத்து அந்த பருப்பு வறுத்தெடுக்கிற வேண்டா.
ஐயோ மேஜிக்ங்க. ஜெயா டிவியில் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் கத்துக்கிட்டேன்.
இன்னொரு மேஜிக்கும் இதில் கற்றுக்கலாம் போல இருக்கு சார். இந்த ஹீலியம் பலூன் இருந்ததுன்னா ஏதாவது ராங் காலு, பணம் கொடுக்க வேண்டியது, பணம் வாங்க வேண்டியது, லவ், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த இதை யூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு பேசலாம் போல இருக்குது. மாடு பிரச்சனை வராது போல இருக்கு.
யாரு வந்து வாய்ஸ் கால் பண்றா? வீடியோ கால் தானே நேரா வருது இப்போ.
ஓ, அது வேற இருக்கா சார்?
ஆமா.
அப்ப வீடியோ காலுக்கும் ஏதாவது கண்டுபிடிங்க ஜெயா டிவில.
சோ சோ இப்போ நீ would you like to try?
Try करके बात एक हिंदी डायलॉग बोलो.
Arey Banu try.
Any Hindi dialogue.
कौन कम वक्त बर्दाश्त करने को पीता है?
<laughs>
हम तो पीते हैं कि तुम्हें देख सके और सांस ले सके।
என்ன சொன்னாங்க?
क्या बात है।
உங்களை மாதிரி ஆங்கர் யாருமே இல்லைன்னு.
Okay, enough. On to Swati.
நான் லேட்டா வந்தாலும் நான் லேட்டஸ்ட் வருவா.
வருவா. ஸோ இந்த இந்த கேம்ல வந்து இந்த ஃபனி பார்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. And thank you very much. ரொம்ப ஸ்போர்ட்டிவா நான் I'm really surprise நீங்க இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றீங்கன்னு. Thank you so much Simba team.